Ramayana கதைப்படி ravanan பலரோட மனசுலையும் பொண்ணை அபகரிச்சுட்டு போன ஒரு அரக்கனாக தான் இப்பயும் வாழ்ந்துட்டுருக்காரு. ஆனால் சிவனையே அசர வச்ச ஒரு shivabakthan தான் ravanan. 10 தலை இருக்கிற arakkan அல்ல, 10 மூளையும் ஒரு தலையில் கொண்டு lanka ஆண்ட lankeswaran. ஒரு பொண்ணை அனுமதி இல்லாமல் தொட்டா தலை வெடிச்சிருங்கிறது ராவணனுக்கு கிடைச்ச சாபமாக தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதுதான் அவரோட கேரக்டர். ravanan சிவபகவானோட தீவிர பக்தங்கிறத ஒரு நிகழ்வோட சேர்த்து பார்ப்போம். ஒரு தடவை ravanan தன்னோட புஷ்பக விமானத்தில் kailayam த்தை நோக்கி பறந்துட்டு இருந்தார். அந்த நேரத்தில் நந்தீஸ்வரன் புஷ்பக விமானத்தை தடுத்து ராவணனை கைலாய மலைக்கு மேலே பறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அவ்வளோ பெரிய devargal ஏ என்னோட காலில் வந்து விழணும், போயும் போயும் நீங்கள் ஒரு சிவதாசனான என்ன தடுக்கிறீங்களான்னு கோபப்படுறாரு ravanan. புஷ்பக விமானத்தை ஓட்டிட்டு வந்தவரும் நம்ம திரும்ப போயிடலாம் பிரபுன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ravanan தான் சிவபகவானை பார்க்கறது யார் தடுத்தாலும் சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறாரு. இந்த கைலாய மலை தானே எல்லாத்துக்கும் காரணம், இதையே தான் இல்லாமல் பண்ணிட்டா, இதை நான் லங்காபுரியை அலங்கரிச்சிட்டா அப்படின்னு சொல்லி புஷ்பக விமானத்தில் இருந்து இறங்கி kailayam த்தை தூக்க முயன்றார். 10 கலையிலையும் பேரெடுத்தவன், 7 திக்கிலும் தலை சிறந்தவன், சிவனோட அரக்க உருவம்னு சொல்லுவாங்க ராவணனை. vishnuவாலையும் brahmaவாலையும் தூக்க முடியாத kailayam த்தை ravanan எளிதில் தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது parvati தேவிக்கு முகசுளிப்பை ஏற்படுத்துது. ராவணனோட செயல்பாடு இதே மாதிரி தொடர்ந்தா நல்லதில்லைன்னு parvati தேவி சிவபகவான் கிட்ட சொல்கிறாங்க. சிவபெருமான் தன்னோட கால் கட்டை விரலால் மலையை மேலே இருந்து அழுத்துறாரு. இந்த அழுத்தத்தை தாங்காம கைலாய மலை ராவணனோட தோள் பகுதியில் விழுது. ravanan வலியில துடிச்சிட்டு இருக்கும்போது kailayam த்தை சேர்ந்த bageesan, யாருன்னா bageesan தான் அடுத்த பிறவியில thirunavakarasar ஆக பிறந்தார். அவர் ஒரு பாடலை பாடிக்கிட்டே வந்தார். சிவனுக்கு samaganam பிடிக்கும், சிவனுக்கு samaganam பிடிக்கும், சிவனுக்கு samaganam பிடிக்கும்னு. இந்த பாடல் வரிகள் ராவணனோட காதில் விழுது. மருதொன்னும் யோசிக்காம சாமகானத்தை இசைக்கலான்னு முடிவெடுக்கிறாரு. இருக்கிற 4 வேதங்கள்லையும் கஷ்டமானதும் சிவபெருமானுக்கு பிடிச்சதும் தான் சாமவேதம். தன்னோட தலையை எடுத்து வீணையோட மண்டையாகவும், கைகளில் ஒன்றை பிச்சை எடுத்து உடலாகவும், வீணைக்கு உயிர் கொடுக்கும் ஸ்ட்ரிங்ஸை உருவாக்க தன்னோட தொடைகளில் இருந்து நரம்பை எடுத்து கம்பிகளாகவும் மாத்துறாரு. அந்த உக்கிரமான வலியிலையும் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு.
ravanan samaganam த்தை வாசிக்க வாசிக்க சிவபெருமானுக்கு மனசு இறங்க ஆரம்பிக்கிறது. தன்னோட பக்தனோட இந்த செயல்பாட்டை கண்ட சிவபகவான் தன்னோட கட்டவிரல் அழுத்தத்தை குறைக்கிறாரு. ராவணனும் kailayam மலையில இருந்து விடுவிக்கிறாரு. வெளியே வந்த ravanan சிவபெருமானோட தரிசனத்தை பெறாரு. இந்த நேரத்தில் சிவபெருமான் தன்னோட வீரவாளை ராவணனுக்கு பரிசளிக்கிறாரு. யுத்த களங்கள்லையும் எதிரிகளை நேரிடும் போதும் ravanan இந்த வாள் தான் பயன்படுத்தினாரு. ராவணனோட பக்தியை பார்த்த சிவபெருமானே ravanan என்ற பெயரை அவருக்கு அளித்தாரு. ராவணனை மிஞ்சுற சிவபக்தன் இந்த உலகத்திலேயே கிடையாது.
மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம Native Guru சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்திட்டு போங்க.